சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, நமச்சிவாய வாழ்க. மேன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்பொழுது நாம் இருக்கின்ற இடம் சென்னை பேரூர் பட்டியப்பா, அந்த கோவை, மன்னிக்க வேண்டும், கோவை பேரூர். அதாவது கோவை பேரூர் பட்டியப்பா என்றாலே மூன்று விடயங்கள் நமக்கு நினைவுக்கு வரும். பிறவா புலி, இரவாப்பனை மற்றும் இங்கு இறப்பவருடைய காது வடக்கு நோக்கி திரும்பிவிடும். அந்த வகையிலே நம்ம அந்த பிறவா புலி என்பது திருக்கோயிலினுடைய முன்பு அந்த யாகசாலைக்கு பக்கத்தில் இருக்கிறது. அது பற்றி பின்பு காணொளி தெரிவு செய்யப்படும். இப்பொழுது இரவாப்பனை என்ற வகையிலே அந்த இரவாப்பனைக்கு முன்பு தான் நாம் நிற்கின்றோம். கடந்த 6 வருடங்களுக்கு முன்பு பெரும்பாலும் வீடுகளாக இல்லை, இந்த காம்பவுண்டு சுவரெல்லாம் கிடையாது. இப்பொழுது அந்த நீர்நிலை தேக்க தொட்டி எல்லாம் இருக்கிறது. இதுதான் பிறவாப்பனை. இதனை மெயின்பர்கள் பார்த்து, இதை பார்த்து நம்ம தரிசித்தாலே நமக்கு மறுபிறவிங்கிறது இல்லை ஈசனுடைய அருளால். வெள்ளியங்கிரி போவோம், தென்கைலாயம், அதே போன்று இங்கே ஒரு வட கைலாயம் இருக்குது பாருங்கள். இதுவும் இந்து சமய அறநிலைத்துறை தான். ஆகையினால் இந்த பிறவா இரவா பனை, இந்த பனையினை அனைவரும் தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இந்த இரவா பனையினை தரிசியுங்கள். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய.